திருத்தப்படும் விதி, திசை மாறும் வாழ்க்கை, அதிர்ஷ்ட லட்சுமியாக மாறப்போகும் 5 விஷயங்கள். யாருக்கு? Thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தாங்க. ஜூன் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு சேர்க்கை பெற்ற 2 கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு பல காரியத்தில் ஜெயம் நிச்சயம். அதுவும் குறிப்பா ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவும் எதிரி கடனோயை வீழ்த்தக்கூடிய கிரகம் செவ்வாயும் இணைந்து சிம்ம ராசியில் இருக்க போகிறார்கள். அதுல சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu பகவான் இருக்கக்கூடிய கும்பராசிக்கு நேரடி 7ஆம் வீடான சிம்மத்தில் இந்த நிகழ்வு ஏற்படுது. துலா ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் ஏற்படுது. ஆக மொத்தம் உங்களுக்கு என்ன பலன் நடக்க போகுது ஜூன் 8க்கு பிறகு பார்த்துடுவோம் இந்த பதிவை. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu ketu பயிற்சி பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். Thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய rahu பகவான் கும்பராசியில் அமர்ந்திருப்பது யோகமான ஒரு காலகட்டம். ஏன்னா கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், அதுவும் சனிக்கு நட்பு கிரகம் rahu பகவான். அதனால ராகுக்கு அதிக பலம்தான் இந்த கும்பராசியில. உங்களுடைய Thulam ராசிக்கு 5ஆம் வீடு கும்பம். இந்த 5ல் அமர்ந்திருக்கிறது இன்னும் ரொம்ப அதிர்ஷ்டம். ஏன்னா 5ஆம் வீடு அதிர்ஷ்ட ஸ்தானத்தை சொல்லக்கூடியது. இந்த பிறவியில் உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் கிடைக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்றத சொல்லக்கூடியது, தீர்மானிக்கக்கூடியது இந்த 5ஆம் வீடு தான். அப்ப அந்த 5ல் உங்கள் நட்சத்திராதிபதியான rahu பகவான் அமர்ந்திருப்பது இந்த ஜென்மத்துல கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்றத தீர்மானிக்கும். தவற விடாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்த போறீங்க அப்படின்றத உறுதிப்படுத்தும். அதே போல் அப்படி என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கின்றத காட்டி கொடுக்கும் இந்த rahu பகவான் 5ஆம் வீட்டிலிருந்து. சரி, இந்த ஒரு நேரத்தில் செவ்வாய் கடகராசியில் நீச நிலையில் அமர்ந்திருந்தார், பலம் இழந்திருந்தார். அதனால சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மற்றும் வாழ்க்கை துணை இந்த ரெண்டு ரீதியா, அதாவது குடும்ப உறவுகள் மற்றும் வாழ்க்கை துணை ரீதியாக சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள் அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி இல்லாமல் போயிருந்திருக்கும். அந்த செவ்வாய் ஜூன் 8க்கு பிறகு நீச நிலையிலிருந்து இடம் மாறி சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. சுயபலத்தை மீண்டும் பெறுகிறார் செவ்வாய் பகவான். இப்போ யாரோட சேர்றாருன்னா அங்க ஏற்கனவே கேதுவான் அமர்ந்திருக்கிறார். கேதுவோடு இணைந்து சிம்ம ராசியில் இந்த அமைப்பு ரெண்டுமே ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள். ஆனா என்ன, ketu பகவான் சாஃப்டா சாதுரியமா சொல்லக்கூடியவர். ஆனா செவ்வாய் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நேரடியாக ஒரு தவறை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகம். சரிங்களா? ரெண்டு கிரகமும் ஒரே வேலையை தான் பண்ண போகுது. ஆனா ketu மெதுவாக சாஃப்டா செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஆனா செவ்வாய் அதிரடியாக களமிறங்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த ரெண்டு கிரக சேர்க்கை, ஸோ இந்த ரெண்டு கிரக சேர்க்கை 11ஆம் வீடு துலாமிற்கு 11ஆம் வீட்டுல இந்த நிகழ்வு ஏற்படுது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ முக்கியமா திருத்தப்படும் தலைவிதி. கண்டிப்பா சும்மா இருந்தது சொத்தா மாறப்போகுது. சரிங்களா? எதிரியா இருந்தவர் உறவாக மாறப்போகிறார்கள்.
துரோகியாக இருந்தவர்கள் காணாமல் போக போகிறார்கள். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட போகுதுங்க. அதுக்கு காரணம் என்ன? முதல்ல இந்த 2025 சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அவருடைய உடல், மனம், ஆயுளை பாதிக்கக்கூடிய விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திர ராகுவால் அமர்ந்திருக்க வீடு கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் மிதுன ராசியிலிருந்து. அப்போ குரு பார்வை உங்களுக்கு உங்களுடைய nachathira rahu கிடைக்குது. இன்னொன்று, உங்களுடைய Thulam ராசியும் ஐந்தாம் முறையாக குரு பார்த்துறாரு. சரிங்களா? ஸோ இதுல தெளிவா புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த ஒரு நேரத்தில் என்ன அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பயன்படுத்துறதுக்கு தேவை உடலும் மனமும் தெளிவா இருக்கணும். அதை தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது பக்கபலமா பாதுகாப்பா உங்களுக்கு இருக்கக்கூடியது குரு பகவான். அதுல எந்த தடையும் இல்லை. இப்போ செவ்வாய் கேது இணைந்திருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் எப்படி இருக்க போகுது, அதுக்கு குரு எப்படி சாதகம் உங்களுக்கு வழி கொடுக்க போறாரு. அதுல முதல் விஷயம், உங்களுடைய ஏற்கனவே நீங்க செய்த ஒரு காரியம், ஒரு 5 காரியங்கள், 5 விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டலட்சுமியா மாறப்போகுது. பண வருவாயை உங்களுக்கு கொடுக்க போகுது, நல்ல காரியங்களா மாறப்போகுது. அதுல முதல் விஷயம் படிப்பு. பிள்ளைகளை ஏன்டா இந்த படிப்புல சேர்த்து விட்டோம் அப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. தேவையில்லாம இந்த படிப்பு படிக்க வச்சிட்டோமோ, அல்லது நம்ம தேவையில்லாத இந்த படிப்பை படிச்சிட்டோமோ, இதுக்கு ஃபீஸ் கட்டிட்டோமோ, அல்லது தேவையில்லாத இந்த கலையை கற்றுக்கொண்டோமோ, கத்துக்கிட்டு வச்சு சும்மா இருக்கிறோமே அப்படின்னு இப்படி கற்ற கலையாக இருந்தாலும் சரி, கற்றுக்கொண்ட கல்வியாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரி, இது இனிமே யூஸ் இல்லை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கல்வி, அந்த கலை உங்களுக்கு பெயர் புகழையும் பணம் செல்வாக்கையும் பெற்றுத்தரக்கூடிய தருணம் இது. ஸோ அந்த படிப்பினால ஒரு வேலை கண்டிப்பா, அந்த கலையினால ஒரு மேடை ஏறக்கூடிய, ஒரு பாராட்டு பெயர் புகழ் பெறக்கூடிய, பிரபலம் அடையக்கூடிய வாய்ப்பு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. உயர்கல்வி வைத்த அரியர் சரி செய்யப்படும். கண்டிப்பா அரியர்லாம் கிளீன் பண்ணிடுவீங்க. படிப்பில் யோகம் உண்டு, படிப்பில் வெற்றி உண்டு. ஸோ இது கண்டிப்பா நடக்க போது. காரணம், செவ்வாயினுடைய நேரடி 7ஆம் பார்வை அந்த கும்பராசியில கூட ராகுக்கு கிடைக்குது, 5ஆம் வீட்டுல கிடைக்குது. அப்போ கண்டிப்பா அந்த படிப்பில் காரிய ஜெயம், கலைத்துறையில் ஜெயம், வெற்றி. உங்களுடைய கலை திறமைக்கு ஏற்ப ஒரு வாய்ப்பும் ஒரு மேடையும் ஒரு பெயர் புகழும் ஒரு பாராட்டுகளும் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதே போலதான் உயர்கல்வி, டிகிரி போன்ற பட்டப்படிப்பு தடை விலகி அதுல இருந்து ஜெயிச்சு காட்ட போறீங்க. சரிங்களா? ஸோ இது நல்ல விதமாக நடக்க போகுது. அதுக்கப்புறம் வேண்டாத ஒரு வேலை, இந்த வேலை நமக்கு பிடிக்கல, இஷ்டம் இல்லை, இந்த வேலையில தேவையில்லாம இந்த கம்பெனியில நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வேலையில் திடீர் ஒரு இடம் மாற்றம், திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், திடீர்னு ஒரு சம்பள உயர்வு ஏற்பட போகிறது. சரிங்களா? வேலைக்குண்டான மாற்றத்தை காத்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சுவாதி நட்சத்திரக்காரங்க அந்த வேலைக்குண்டான மாற்றம் நிச்சயமான முறையில் நிகழும். நீங்க இருந்த ப்ரொஃபஷனல் தவறு கிடையாது. அந்த ப்ரொஃபஷனல்ல ஹை பொசிஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. கண்டிப்பா இது சுவாதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா நடக்கும். இதற்கடுத்து மூன்றாவது விஷயம், தேவையில்லாத இந்த காதல் சமாச்சாரம், தேவையில்லாத வாழ்க்கை துணை சம்பந்தமான பிரச்சனை. சரிங்களா? இந்த ரெண்டு விதத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திடீர் கல்யாணம் பண்றதுக்கும் திடீர் காதல் வெற்றி அடையிறதுக்கும் காதல் கல்யாணம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே திருமணம் முடித்திருந்தாலும் சரி, அந்த துணையின் வழியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் முதல் பங்கு வரை சொத்து வரை உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ அந்த பங்கு சொத்து கிடைக்காது, வாழ்க்கை துணை இனிமே மாற மாட்டார்கள், கேரக்டர் மாற மாட்டாங்க, இனிமே அவங்கள திருத்த முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு தவறான பழக்க வழக்கத்தை அடிமையா இருந்திருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை. இப்படி ஏதோ ஒரு சிக்கல்ல இருந்திருப்பாங்க, இனிமே மாற்ற முடியாது, அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படின்னு நினைத்த அந்த வாழ்க்கை துணை திருத்தி அந்த விதியை திருத்தி மாத்தி எழுத போது கிரகங்கள். அதன்படி உங்களுடைய காதல் மீண்டும் கனியப் போகிறது. காதல் வெற்றியும் காதல் கல்யாணமும் திருந்தாத உங்களுடைய வாழ்க்கை துணை திருந்தியும் உருமாறியும் வரப்போகிறார்கள். அதே போல வாழ்க்கை துணையின் வழியில் பங்கு, பணம், சொத்து அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை உத்தியோகம் நல்லபடியாக அமையும். சரிங்களா? இனிமே வேலைக்கே போக மாட்டாங்க அப்படின்னு நினைச்ச அந்த வாழ்க்கை துணை வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ண போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் உங்களுக்கு நிகழப்போகுதுங்க. சரிங்களா? இதற்கு அடுத்து நான்காவது நிலம். கண்டிப்பா ஒரு இடத்தை வாங்கி போட்டிருந்திருப்பீங்க அல்லது இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அப்படி வாங்கி போட்ட இடம் பன்மடங்கு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும் ஒண்ணு, அல்லது அந்த நில தகராறு பிரச்சனை சும்மா முடிஞ்சு பங்கு ஷேர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிலத்தால் பெரிய அளவு லாபமும் சொத்தால் பெரிய அளவு லாபமும் கிடைக்க போகுது. இன்னொன்று சகோதரர்கள். கண்டிப்பா சகோதர சகோதரி விஷயத்திலும் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்பட போகுது. அவர்கள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். அதே சகோதர சகோதரிகள் ஒரு லாபங்கள் கிடைக்கும். அதே சகோதர சகோதரிகள் விட்டு கொடுப்பதால் அல்லது அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கிறனால உங்களுடைய காரியம் தடையின்றி நடக்கும். ஸோ நிலத்தாலும் சகோதரத்தாலும் பெருத்தளவு உங்களுக்கு லாபங்களும் ஒரு நன்மை நடக்க போகுது. லேண்ட் வேல்யூஷன் டபுள் மடங்காகி உங்களுக்கு பெரிய அளவு ஒரு பன்மடங்கு லாபத்தை கொடுக்கும் இந்த ஒரு தருணத்துல. இதுக்கடுத்து ஐந்தாவதாக வேண்டாத ஒரு பதவி. ஸோ இந்த பதவி வாய்ப்பு நமக்கு எதுக்குப்பா, நமக்கு தான் ஒரு சுமையா இருக்குது, தேவையில்லாம இதுல செலவு தான் இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு அரசியல் பதவியில அல்லது வேறு தொண்டு நிறுவனங்கள்ல அல்லது ஊர் கிராமப்புறத்துல இப்படி ஏதேனும் ஒரு பதவி வாய்ப்புகள்ல நீங்க இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த பதவி வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு சில அனுகூலமான பலன்கள் நடைபெறப் போகுது. சற்றும் எதிர்பார்க்காத அந்த பதவி வாய்ப்பும் கிடைக்கும். அந்த பதவியின் மூலமாக புதிய ஒரு தொழில் அல்லது ஒரு வேலை அல்லது உங்களுக்கு ஒரு புதிய ஒரு கௌரவம் அல்லது முக்கியமான ஒரு பிரச்சனை, உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய பதவியாக அந்த பதவி இருக்கும். சரிங்களா? அது கண்டிப்பா நடக்கும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த பதவின்னு சொல்லலாம், அல்லது அந்த பதவியில் இருக்கக்கூடியவருடைய பழக்க வழக்கங்கள், பெரிய பெரிய அதிகாரத்துல பதவியில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள். ஸோ அவங்களுடைய பழக்க வழக்கம் நமக்கு எதுக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அப்படிப்பட்டவருடைய பழக்க வழக்கத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்பட போகிறீர்கள். அது கண்டிப்பா நடைபெற போகுது. ஸோ ஆக மொத்தம் இந்த ஐந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய அதிர்ஷ்ட லட்சுமியாக, அது பணம் கொடுத்து தான் காப்பாற்றணும் அவசியம் இல்லை, உங்களை ஒரு பிரச்சனையிலிருந்து காப்பாற்றினாலே அது அதிர்ஷ்ட லட்சுமி தான். அப்படி உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை அனைத்தும் கொடுத்து மேற்கொண்டு பணம் செல்வாக்கும் கொடுக்க போவது இந்த செவ்வாய் கேதுனுடைய இணைவு. குறிப்பா அந்த செவ்வாய் கேது இணைந்து சிம்ம ராசியில் இருப்பது நிலத்தால் லாபமும், பூர்வீக சொத்தால் லாபமும், வெளிநாடு விஷயத்தால் லாபமும், மருத்துவத்துறையில் லாபமும், காவல்துறையால் ஒரு நன்மையும் கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகிறது.
சரிங்களா? ஸோ சுவாதி நட்சத்திரக்காரங்க தவறாம தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்தால் நிரந்தர தொழிலும் நிரந்தர வருமானமும் பெரிய ஒரு லாபமும் தொழில் ரீதியாக பார்க்க முடியும். கைமாற்றி வரக்கூடிய சில பொருட்கள் மூலமாக கைமேல் பண லாபங்களை பார்க்க முடியும். ஸோ இதையும் நீங்க தவறாம பண்ணிக்கங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். அதிர்ஷ்ட லட்சுமியாக இந்த செவ்வாய்க்கு இதனுடைய பார்வை பலனும் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா செவ்வாய்க்கு 4, 7, 8 பார்வை உண்டு. நான்காம் பார்வையாக இந்த செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியை பார்க்குற உங்களோட துலாம் அது இரண்டாம் வீடு. கண்டிப்பா குடும்ப ரீதியான நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஏழாம் பார்வை rahu பார்க்கறதுனால கண்டிப்பா புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த ஜூன் 8ஆம் தேதிக்கு பிறகு டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவமாக இது இருக்கும். எட்டாம் பார்வையாக மீன ராசியை பார்க்கிறாரு. உங்களுடைய துலாமிற்கு அது ஆறாம் வீடு. அப்ப வேலை விஷயத்தில் ஜெயம் நிச்சயம். வேலை காரியத்தில் வெற்றிகள் வந்து கண்டிப்பா உறுதியான முறையில் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ விட்டுற வேண்டாம், பயன்படுத்திங்க. இந்த நேர காலகட்டத்தில் சுவாதி நட்சத்திரக்காரர் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வணங்குவது மிகுந்த அளவு உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகளை விலக்கி கொடுத்து உங்களுக்கு வெற்றியை பெற்று தரும். இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தி பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.